இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான தக்காளி தொக்கு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு இந்த தொக்கு ஊறுகாய் வந்து கெட்டே போகாது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறமா இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பே வைக்காத நேரத்தில் இது நமக்கு வந்து கை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இது ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை வேக வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நான் வந்து இப்போ ஒவ்வொரு கப்பாக எடுத்து வைக்கிறேன். இது எதுக்குடா அம்மா வந்து தக்காளி ஊறுகாய் பண்ண போகிறாங்க, இதுக்கு வந்து கப்பெல்லாம் எடுத்து இதில் வைக்கிறாங்களே அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து இந்த புளி, காஞ்ச மிளகா இது எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், இந்த கப்பில் வச்சுக்கலாம். புளியெல்லாம் வந்து கொஞ்சம் சாறு கீழே போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இதிலே வச்சுக்கலாம். பாருங்க, இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். 1 கிலோ தக்காளிக்கு நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் அப்படியே அடுக்கி வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், 10 காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். எல்லாமே வேக வச்சுட்டு செய்யும் போது என்னாகும், நமக்கு வந்து சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதுக்காக ஒரு 20 காஞ்ச மிளகாயும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புளி, அதாவது 1.5 எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே இதிலே வச்சிடலாம். ஏன்னா புளியோட சாரெல்லாம் வந்து வெளியில் வந்துடக்கூடாது, அதனால் இதிலே வச்சிடலாம் நம்ம. பாருங்க, இப்போ எல்லாமே இதில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கு இது ஒரு 20 நிமிஷம் நல்லா வெந்தால் போதும். அதுக்கப்புறமா எப்படி ஊறுகாய் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம பச்சையாக தக்காளி அரைச்சி நம்ம செய்யறதுக்கும் இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு செய்யறதுக்கும் ரொம்ப நல்ல வித்தியாசம் இருக்குது. இது வந்து நல்ல டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக இந்த ஊறுகாய் வந்து செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து அரைச்சிட்டு நல்லா தண்ணியோடையே அரைச்சிட்டு நம்ம செய்யும் போது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி செய்யும் போது சீக்கிரமாக ஊறுகாயும் செஞ்சிடலாம், கெட்டும் போகாது. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதுலேயே என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இதெல்லாமே போட்டுக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், இதோட கருவேப்பிலை. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம்.
பாருங்கள், இதெல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து அப்படியே பொடி பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிடுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்குவோம். தக்காளி வந்து நல்லா வேக வச்சுருந்தோடய இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஓப்பனில் விட்டுருவோம். அப்போ தான் இந்த தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், சூடாக இருந்ததுன்னா நம்ம ஃபோர்க் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கையிலேயே ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அழகாக ஈஸியாக எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், எல்லாமே நல்லா தோல் எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது புளியெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, புளி, இது வந்து காஞ்ச மிளகா, இதெல்லாமே இதில் சேர்த்துருவோம். இப்போது காஷ்மீரி சில்லியும் எடுத்து வச்சுருந்தோம், இது எல்லாமே இதிலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பு இதிலேயே சேர்த்துருவோம். வெல்லம் சேர்த்துக்கலாம். இது குட்டி ஸ்பூன் அப்படிங்கிறதுனால நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். காஞ்ச மிளகா, புளி, உப்பு வச்சு நம்ம அரைக்க போகிறோம் இல்லையா, அதுலேயே கூட நீங்கள் ஒரு பல்ஸில் அதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை அதில் போட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வேண்டாம்மா, எனக்கு வந்து நல்லா தர தரன்னு இருக்க வேண்டாம், அதாவது ரொம்ப நைஸாக இருக்க வேண்டாம், இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளி அங்கங்கே எனக்கு வாயில் பட்டால் பிடிக்கும் அப்படின்றவங்க நல்லா மத்து வச்சு இதை வந்து பண்ணிடலாம். அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடுறேன். ஒரு 2 தக்காளி மட்டும் என்ன பண்ணலாம், இதை நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதில் ஒரு 2 தக்காளி இதில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நைஸ் ஆயிரும். அதுக்காக இது 2 தக்காளி மட்டும் இந்த பல்ஸில் போட்டதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 தக்காளி மட்டும் வேக வச்ச தக்காளி இதில் சேர்த்துக்குவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ இந்த தக்காளியை நம்ம வந்து மத்து வச்சு கடைஞ்சிடலாம். லேசாக அழுத்துங்க, இல்லைன்னா அந்த சாரெல்லாம் நம்ம மேலே தெரிச்சிரும்.
உங்களுக்கு தோலோடு இருந்தால் தான் கடையிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஈஸியாக கடைஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. 100லேருந்து 150 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் வந்து கெட்டே போகாது 3 மாதம் ஆனாலும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் முழுசாகவே போட்டுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து வறுத்து அரைக்கும் போது நான் கம்மியாக சேர்த்துருந்தேன். இதுலேயே வந்து என்ன பண்ணோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு 10 மிளகு. இது எல்லாமே அந்த ஊறுகாயில் ஊறி இருக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு 10 மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 10 பல்லு பூண்டை நான் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுருங்க. அப்போ அந்த தக்காளி ஊறுகாய் வந்து சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட் கிடைக்கும். போட்டுட்டு இதுலேயே நல்லா 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகா புளி இதெல்லாம் இருந்ததுல இதையும் இதில் சேர்த்துடலாம். குட்டி ஸ்பூன்றதுனால 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். தட்டை மூடி வச்சுருங்க. லேசாக அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் போது எனக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு கம்மியாக தான் ஆச்சு. ரொம்ப ஈஸியாக பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த தக்காளி ஊறுகாயும் நல்லா தொக்கும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் வந்து ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாலே போதும், உங்களுக்கு அருமையான ஊறுகாய் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறினோடனே எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இதிலே சாதம் போட்டுக்கலாம். நல்லா சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு சும்மா அட்டகாசமாக சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி தக்காளி தொக்கு ஊறுகாயை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குமா அப்படின்னா உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நானும் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நம்மளும் வந்து ஒவ்வொரு வீடியோவாக போட்டுகிட்டு இருக்கும் போது நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கும் போது இன்னும் எனக்கு வந்து நிறைய வீடியோ போடணும், இன்னும் விதவிதமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு தூண்டுதல் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தக்காளி தொக்கை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.